ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா பா பாண்டியன் ஸ்டோர் சீரியல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான்ட்டு ரொம்ப த்ரில்லிங்கானெல்லாம் நடக்கக்கூடாதெல்லாம் நடக்கிற மாதிரி சீரியல் வந்து டிஆர்பியில் இன்றைக்கி எகிருது மக்களே. இந்த எபிசோடு இன்றைக்கி எபிசோடு நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். நான் பார்த்துட்டேன், உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிற மக்களே. இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மயில் வந்து சண்டை போட்ட பிறகு வீட்டுக்குள்ளே போயிட்டு உக்காஞ்சிக்கிறாங்க மக்களே. வீட்டுக்குள்ளே போயிட்டு என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு மூலையாக உட்காஞ்சி அழுதுன்னு உட்காஞ்சிக்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் யார் போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் உள்ளே கதவு திறந்து உள்ளே லாக் பண்ணிட்டு ராஜு போகிறாங்க மக்களே. ராஜு போனதுப்போ மயில் ஓன ஆயிடுறாங்க மக்களே. நான் என்ன பண்ணேன், நான் எந்த தப்புமே நான் பண்ணலையே, எங்கள் அப்பா அம்மா சொன்னதை கேட்டேன், அதுதான் நான் பண்ண ஒரே தப்பு. அவங்க என்ன அவர் அவரோட ரெண்டு வயசு சின்னவன்னு சொல்ல சொன்னாங்க, சொன்னேன். அவர் இந்த படிப்பு படிச்சுக்கிறேன், எம்ஏ படிச்சுக்கிறேன்னு சொல்ல சொன்னாங்க, சொன்னேன். நான் இவ்வளோ பொய் சொல்லி கல்யாணம் பண்ணது, நான் கல்யாணம் பண்ணாத வீட்டிலேயே இருந்துக்கலாம். என்னை இப்படிலாம் எங்கள் அப்பா அம்மா சொல்ல வச்சிட்டாங்க. நான் ஒன்றும் தெரிஞ்சு நானே பண்ணல, எந்த தப்புமே நான் நான் எனக்கு தெரிஞ்சு நானே பண்ணல. எங்கள் அப்பா அம்மா சொல்ல சொன்னாங்க, நான் சொல்லேன். அது வந்து இங்கே முடின்ட்டு யாருக்கும் தெரியாது. இது வேறு இல்லாத எண்பது சவரன் நகை அது வேறு அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க மக்களே. அதுக்கு ராஜிக்கிட்டே ராஜி ராஜி நீ யார்கிட்டையும் எதுவும் சொல்லலை, ஒருவேளை மீனா எதுனா சொல்லிருவாளோ அப்படின்ட்டு பயப்படுறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் அவங்க மாமியார், மயிலோட மாமியார் வந்து மாமியார் வந்து என்ன கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா, நீ ஏன் உன் குடும்பமே நல்லா இருக்காது, என் மா என் பிள்ளைய ஏமாற்றிட்டீங்கல்ல, உன் குடும்பம் நல்லாவே நல்லா இருக்குதுன்னு சாப்பிட்டு போயிடுறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஹாலில் போயிட்டு பாண்டியனும் அவங்க பையன் அவங்க பொண்டாட்டி பார்த்துக்கின்னு யோசிக்கிறாங்க மக்களே. ரெண்டு பேருக்கு தூக்கமே வரல. அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு வந்து உள்ளே வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஏன்பா தூங்கலை அப்படின்னு கேட்டப்போ, எனக்கு தூக்கமே வரல. உனக்கு ஏம்மா? எனக்கும் தூக்கம் வரல வரப்பா அப்படின்னு சொல்லி அதோட எபிசோட் பண்ணிக்கிறாங்க மக்களே. நாளைக்கு எபிசோட சந்திக்கிறாங்க. பாய்.